ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பகுதி நான்கு. இருபத்தொன்று மற்றும் இருபத்திரண்டு ஆகிய பாடல்கள் நப்பின்னை பிராட்டி உட்பட அனைத்து இடைப்பெண்களும் எம்பெருமானை துயிலுணர்த்துவதாக அமைந்துள்ளன. எம்பெருமானது திருவடிகளைத் தவிர வேறு வழியில்லை என்ற மேலான கொள்கையை காட்டுகின்றன. இருபத்தோராம் பாட்டு. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். கறந்த பாலை ஏற்கும் பாத்திரங்கள் யாவும் எதிரே பொங்கி மேலே வழியும்படியாக இடைவிடாமல் பாலை சொரிகிற ஈகை குணத்தையுடைய பெரிய பசுக்களை மிகவும் உடையவராகிய நந்தகோபனது புதல்வனே துயிலுணர்வாயாக. வலிமையை உடையவனே, பெருமையை உடையவனே, உலகத்தில் விளங்கும்படி நிற்கிற மிகுந்த ஒளி பொருந்தியவனே, பகைவர்கள் உன் வலிமையைக் கண்டு தங்கள் வலி குன்றிப்போய் உனது திருமாளிகை வாசலில் தங்கள் எளிமையை நினைந்து நினைந்து சகிக்க மாட்டாமல் உனது திருவடிகளில் வந்து விழுவது போல அடியோங்களும் உன்னை புகழ்ந்து பாடிக்கொண்டு வந்து அடைந்திருக்கின்றோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां पूर्वप्रोष्ठपदा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.